வணக்கம். சத்தியமித்திரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. திருவள்ளூர் அருகே கொசஸ்தலை ஆற்று தரைப்பாலம் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டது. பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் அன்றாட தேவைகளுக்கு கடந்து வர முடியாமல் அவதி. போக்குவரத்து தடை செய்து போலீசார் தடுப்புகளை ஏற்படுத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அடுத்த திருவாலங்காடு அருகிலுள்ள கொசஸ்தலை ஆற்றில் குப்பம் கண்டிகை மற்றும் எல்விபுரம் கிராமங்களுக்கு இடையே செல்லும் கொசஸ்தலை ஆற்றின் கனமழையின் காரணமாக தண்ணீர் பெருக்கெடுத்து செல்கிறது. இந்த இரண்டு கிராமங்களுக்கு செல்லக்கூடிய பகுதியில் உள்ள தரைப்பாலங்களில் ஐந்து அடிக்கு மேல் தண்ணீர் செல்வதால் தரைப்பாலங்கள் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டது. இதனால் திருவாலங்காடு, பழையனூர், மணவூர், பெரிய களக்காட்டூர் போன்ற இருபதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கரைகளை கடந்து செல்ல முடியாமல் அன்றாட தேவைகளுக்கு கூட போக முடியாமல் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் அவதி அடைந்து வருகின்றனர். திடீரென்று ஆற்றுப்பாலம் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டதால் இந்த பகுதி மக்கள் பாதிப்படைந்துள்ளனர். உடனடியாக இந்த பகுதியில் மேம்பாலம் கட்டித்தர வேண்டும் என்று இந்த பகுதி மக்களின் ஐம்பது ஆண்டு கோரிக்கையை அரசு நிறைவேற்ற வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட சிறப்பு நிருபர் கோபி. திருவள்ளூர் அருகே டாஸ்மாக் கடையின் சுவற்றை துளையிட்டு ஒன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் லட்சம் மதிப்பிலான மது பாட்டில்கள் திருடப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த தாமரைப்பாக்கம் கூட்டுச்சாலை பகுதியில் அரசு டாஸ்மாக் கடை இயங்கி வருகிறது. இந்த டாஸ்மாக் கடையின் விற்பனையாளர் வழக்கம் போல் கடையை பூட்டிவிட்டு மறுநாள் காலையில் வந்து பார்த்தபோது கடைக்குள் இருந்த மது பாட்டில்கள் வெளியே சிதறி கிடந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து கடையின் உள்ளே சென்று பார்த்தபோது கடையின் பின்புற கடை சுவற்றில் ஓட்டை போட்டு மர்ம நபர்கள் உள்ளே புகுந்து திருடியது தெரிய வந்துள்ளது. அதைத் தொடர்ந்து கடையில் இருந்த மது பாட்டில்கள் ஆய்வு செய்ததில் சுமார் ஒன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் லட்சம் மதிப்பிலான பதிமூன்று அட்டைப்பெட்டிகளில் இருந்த எட்டு நூறு மது பாட்டில்கள் திருடப்பட்டது தெரிய வந்துள்ளது. இதை குறித்து கடையின் விற்பனையாளர் வெங்கல் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் பேரில் வெங்கல் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து டாஸ்மாக் கடையின் சுவற்றை துளையிட்டு மது பாட்டில்களை திருடிச் சென்ற கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். மேலும் அருகே உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளையும் ஆய்வு செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பூர் மாநகராட்சி எட்டாவது வார்டு கங்கா நகரில் ward councillor V V G Velammal Gandhi ஏற்பாட்டில் ஊர் பொதுமக்கள் பங்களிப்புடன் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐந்து லட்சத்து பத்தாயிரம் மதிப்பீட்டில் முதற்கட்டமாக பத்தொன்பது கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இதன் தொடக்க விழா நேற்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு councillor V V G Velammal Gandhi தலைமை தாங்கினார். Anupparpalayam police sub inspector Sivagnana Pandian, நண்பர்கள் குழுவைச் சேர்ந்த அன்பரசன், ரமேஷ், கதிரவன், செல்வம், அருணாச்சலம், ஈஸ்வரன், ரங்கராஜ் ஆகியோர் வாழ்த்தி பேசினார்கள். இதில் இரண்டாவது மண்டல தலைவர் தம்பி கோவிந்தராஜ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்காணிப்பு கேமராக்களை தொடங்கி வைத்தார். சப் இன்ஸ்பெக்டர் சிவஞான பாண்டியன் பேசும்போது, ஒரு கண்காணிப்பு கேமரா என்பது ஒரு போலீசாருக்கு சமம் என்றார். இரண்டாவது கட்டமாக மேலும் பதிமூன்று கேமராக்கள் அந்த பகுதியில் பொருத்தப்பட உள்ளன என்று கவுன்சிலர் தெரிவித்தார். இதில் திமுக வார்டு செயலாளர் வெள்ளைச்சாமி, நண்பர்கள் குழு உறுப்பினர்கள் சரவணன், கோபால், சம்பத், சுபாஷ், நாகராஜ், கணேசமூர்த்தி, கணேஷ், பாலு, ஜீவானந்தம், முனுசாமி, தங்கராஜ், கோபி, காளீஸ்வரன், அருண்குமார், தமிழ்ச்செல்வன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். சேலம் மாவட்டத்தில் பெய்த கனமழையின் காரணமாக சேலம் மாநகராட்சி நாற்பத்தி நான்காவது வார்டு உட்பட தேவி தியேட்டர் பகுதியில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதன் காரணமாக இப்பகுதி பொதுமக்கள் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகினர். ஒளிப்பதிவாளர் சுப்பிரமணியுடன் சேலம் மாவட்ட செய்தியாளர் Senthilkumar. JCOM Salem three point O டேபிளின் சேலம் பெண் தொழில் முனைவோர்கள் நடத்தும் மாபெரும் தொழில் பொருட்காட்சி சேலம் வின்சர் கேஸ்டல் ஹோட்டலில் நவம்பர் முப்பதாம் தேதி மற்றும் டிசம்பர் ஒன்றாம் தேதி சனி ஞாயிறு ஆகிய இரண்டு நாட்கள் சிறப்பாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண் தொழில் முனைவோர்கள் ஸ்டால்கள் அமைத்து பெண் தொழில் முன்னேற்றத்திற்கான நிகழ்வாக இப்பொருட்காட்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக J F M V Prabhu, national chairman JCOM J C I India, கௌரவ விருந்தினர்களாக guest of honour J F M Selvakumar, zone chairman JCOM, J C I Sen S Saravanan, J I B founder chairman, J C I P P P Suganthi Saravanan, past zone president ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை J C Srisha Sridharan, chairman JCOM Salem three point O, J C Ramya Ramakrishnan, coach JCOM Salem three point O ஆகியோர் செய்திருந்தனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக வினோத்குமார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தை சார்ந்த மக்கள் நீதி மையம் கட்சியினர் மற்றும் பொதுநல அலுவலர்கள் உள்ளிட்ட பதினாறு பேர் மருத்துவக் கல்லூரிக்காக உடல் தானம் தருவதாக ஒப்புக்கொண்டு அதற்கான கடிதத்தை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினர். இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நாமக்கல் மாவட்ட ஆட்சியரின் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. இதில் பொதுமக்களிடமிருந்து நானூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டது. இதில் முக்கியமாக மக்கள் நீதி மையத்தின் முன்னாள் நகர செயலாளர் அறிவொளி சரவணன் இறந்ததை நினைவு கூறும் வகையில் மக்கள் நீதி மையத்தின் கட்சியினரும் பொது நல அலுவலர்கள் பதினாறு பேர் உடல் தானம் மற்றும் உறுப்பு தானம் தருவதாக ஒப்புக்கொண்டு மனு வழங்கப்பட்டது. இந்த முழு உடல் தானம் அனைத்து மாவட்ட மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சிக்காக மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் இருக்க வேண்டும் என்பதை ஒப்புக்கொண்டு தருகிறோம் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் மதிப்பிற்குரிய உமா அவர்கள், டிஆர்ஓ சுமன், சமூக பாதுகாப்பு சப் கலெக்டர் பிரபாகரன், மகளிர் திட்ட இயக்குனர் செல்வராஜ் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் உடனிருந்தனர். இந்த கடிதத்தை கொடுக்கும் நிகழ்வை மக்கள் நீதி மையத்தின் மாவட்ட செயலாளர் மற்றும் மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் சித்ரா பாபு முன்னிலையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
உடல் தானம் செய்ய முன்வந்தவர்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துறை அதிகாரிகள் பாராட்டினர். இது போன்ற முழு உடல் தானம் பொதுமக்களுக்கும் மாணவர்களுக்கும் விழிப்புணர்வு மற்றும் எடுத்துக்காட்டாக அமையும் என்று எதிர்பார்க்கலாம். முழு உடல் தானம் வழங்கியவர்கள் பெயர்கள் பின்வருமாறு: செல்வராஜ், சித்ரா பாபு, நடராஜன், பராசக்தி, சரஸ்வதி, கிருஷ்ணராஜ், நாகரத்தினம், செந்தில்குமார், ஜெயலட்சுமி, அன்பழகன், மல்லிகா, பரிமளா காந்தி, அர்த்தனாரி, சோமசுந்தரம், தேவராஜன், வெண்ணிலா இவர்கள் அனைவரும் நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் என் வெங்கடேஷ்.